Rahultiky அவருடைய இழப்பு அவருடைய குடும்பத்தார்களுக்கு மட்டும் இல்லாம அவருடைய ஃபாலோவர்கள் எல்லாருக்குமே தாங்க முடியாத மிகப்பெரிய இழப்பாக தான் கடந்த இரண்டு மூன்று நாட்களாக எல்லாருக்குமே இருக்கு. இப்படி இருக்க rahultiky குடிச்சிட்டு அவர் வண்டி ஓட்டினாரு, அவர் ஓவர் ஸ்பீட்ல வண்டி ஓட்டினாரு, ஹெல்மெட் போடாம வண்டி ஓட்டினாரு. இப்படி தொடர்ந்து rahultiky அவர் வண்டி ஓட்டினதுல மிகப்பெரிய அளவுல தவறு இருக்கு அப்படின்னு பல பேர் தொடர்ந்து rahultiky அவர் வண்டி ஓட்டினது சரியில்லை அப்படின்னு தான் தொடர்ந்து கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி இருக்க rahultiky அவருடைய தந்தை அவர் பேட்டி கொடுத்திருந்தப்ப கூட rahultiky அவர் ஹெல்மெட் போடாம போனாரு. அது மட்டும் இல்லாம அவருடைய மனைவிக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற பதட்டத்தோட வேகமா rahultiky அவர் வண்டி ஓட்டினதால தான் இந்த சம்பவமே நடந்துச்சு அப்படின்னு அவருடைய தந்தை கூட சொல்லியிருந்தாரு. இப்படி இருக்க மத்தவங்க எல்லாருமே சொல்றது உண்மை கிடையாது, இந்த சம்பவத்தை நாங்க நேர்ல பார்த்திருக்கோம் அப்படின்னு தற்போது இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்த ஒன்னு ரெண்டு பேர் அப்ப அங்க என்ன நடந்துச்சு அப்படிங்கறத அப்படியே தெல தெளிவாக வெட்ட வெளிச்சமாக சொல்லியிருக்காங்க. ஸோ இதுல அவங்க முக்கியமா சொல்லியிருக்கிறது, ராகுல் பாத்தீங்கன்னா அவர் ஹெல்மெட் போடாம தான் போயிருக்காரு, அது என்னமோ உண்மைதான். ராகுல் அவர் ஹெல்மெட் போடாம போயிருக்காரு அப்படிங்கிறத இந்த சம்பவத்தை நேர்ல பார்த்தவங்க உறுதி பண்ணியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம இந்த சம்பவம் நடந்தது ஒரு பத்து முப்பது மணி இரவு இருக்கும் அப்படின்னு தான் இது வரைக்கும் ஊடகங்கள் எல்லாருமே சொல்லிட்டு இருந்தாங்க. ஆனா பத்து முப்பது கிடையாது, சரியா ஒன்பது நாற்பத்தி ஐந்து ஒரு பஸ் ஒன்று வேகமா போயிட்டு இருந்திருக்கு. ஆனா rahultiky அந்த பஸ்ஸையே அவர் படு வேகமா ஓவர்டேக் பண்ணி போயிட்டு இருந்திருக்காரு. ஸோ அப்ப அந்த பஸ்ல இருந்த இரண்டு பேர் rahultiky அவரை பத்தி பேசியிருக்காங்க. அதாவது இந்த இடத்துல இவ்வளவு வேகமா போகணுமா, இந்த பகுதியில அப்பப்ப கொஞ்சம் விபத்து நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு, அதனால இந்த பகுதியில இவ்வளவு வேகம் போகக்கூடாது அப்படின்னு அந்த பஸ்ல இருந்தவங்க இரண்டு பேர் பேசிக்கிட்டு வந்திருக்காங்க. அவங்க பேசி வாயை மூடல, அதுக்குள்ள rahultiky அவருக்கு இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதாவது rahultiky வந்த வேகத்திலேயே பாத்தீங்கன்னா அவரு பைக்கை அந்த டர்னிங்ல அவர் திரும்ப முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அவர் வந்த வேகத்துக்கு அந்த பைக்கை திருப்பறதுக்கான கட்டுப்பாடு என்னமோ rahultiky அவர்கிட்ட இருந்திருக்கு. ஆனா அந்த பகுதி சற்றே கொஞ்சம் கூடுதல் வளைவு குறுகிய இடமாக இருந்திருக்கு. அந்த வேகத்திலேயே rahultiky அவர் பைக்கை திருப்ப முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அந்த நேரத்தில் கட்டுப்பாட்டை இழந்த rahultiky சைட்ல இருக்கிற அந்த சுவத்துல மோதுறதுனால இந்த சம்பவம் கடைசியாக நடந்திருக்கு. ஸோ மற்றபடி மற்றவங்க எல்லாருமே சொல்ற மாதிரி rahultiky வேகமா போனாலும் அவர் குறிப்பிட்ட வேகத்துல தான் போனாரு, ஹெல்மெட் போடாம போனது தவறு தான். இதே மாதிரியான சம்பவங்கள் இந்த இடத்துல ஒன்று ரெண்டு இதுக்கு முன்னாடி நடந்திருக்கு. ஸோ இந்த பாதை சற்றே கொஞ்சம் குறுகிய பாதை, அதுக்கு தகுந்த வேகத்துல rahultiky போயிருந்தா இப்படி நடந்திருக்காது. அதனால இந்த சம்பவத்துல முழுக்க முழுக்க rahultiky அவர் மேலதான் எல்லா தப்பும் இருந்திருக்கு அப்படின்னு நிச்சயமா சொல்லிட முடியாது அப்படின்னு இந்த சம்பவத்தை அன்று இரவு நேர்ல பார்த்த ஒரு சில பேர் இந்த தகவலை தற்போது சொல்லியிருக்காங்க.